கிராமத்தில் கழனி புளிச்சாறுன்னு ஒன்று வைப்போம். ஆனால் கழனி தண்ணி ஊற்றி தான் வைக்கணும். அது எப்படி வைக்கிறதுன்னு இப்போ நான் சொல்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம். நான் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு புளி கரைச்சி வச்சுருக்கேன் கழனி தண்ணியில். அதை நீங்கள் அதில் தாளிச்சிடணும். அவ்வளோதான். புளி வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கணும். ஆமாம், சொன்னேங்க. நல்லா புளி வாசனை போகவும் காயணும். காஞ்சட்டி இதுக்கு சைட் டிஷ் வந்து தேங்காய் பொட்டுக்கடலை வச்சு சட்னி அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா கத்திரிக்காய் கறி பண்ணிக்கலாம். உங்கள் இஷ்டம் என்னமோ அதை செஞ்சுக்கலாம். ஆனால் ஈஸியான மெத்தடு, ஒரு அவசரத்துக்கு செஞ்சுக்கலாம். ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். கிராமத்தில் காய் கிடைக்கலன்னா அது மாதிரி தான் செய்வோம். எண்ணெய் பிரிஞ்சிருச்சு, ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. கழனி புளிச்சாறு செஞ்சாச்சு, ரெடி ஆயாச்சு. இப்போ நீங்கள் வந்து கொஞ்சமாக தான் இதை யூஸ் பண்ணி கொஞ்சமாக தான் ஊற்றி சாப்பிடணும். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். Sree Lakshmi channelுக்கு நீங்கள் ப்ரே பண்ணுங்கள். சரியா?